வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த பதிவில் கூட்டுத் தொழில் யாரெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அப்போ ஒரு விஷயம், ஒரு ஜாதகத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான கொடுப்பனை அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணுங்க. கொடுப்பனை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொடுப்பனை வந்து அந்த ஜாதகத்தில் ஒரு விஷயத்துக்கு சரியாக இல்லை அப்படின்னா அந்த செயலை செய்கிறதால அந்த செயலுக்கால நம்ம கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அப்போ எந்த ஒரு திருமணமாக இருந்தாலும், ஒரு குழந்தை பேர் இருந்தாலும், ஒரு வீடு கட்டுறது அப்படின்றதாலும் அந்த ஜாதகத்தில் கொடுப்பனை எப்படி இருக்குது, அந்த சம்பவத்தை நம்ம எப்படி அனுபவிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம ஜாதகத்தில் அந்த கர்மாவாக இருக்கும். அதை நம்ம எப்படி அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால் வர்ற பாதிப்புகளை குறைச்சிக்க முடியும். ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த கூட்டு தொழில் வரும்போது அந்த கூட்டு தொழிலுக்கான அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கா, அதுக்கான கொடுப்பனை எப்படி இருக்குது, அப்போ அந்த கொடுப்பனை இருந்தாலும் நடக்கிற நேரம், இப்போ நடக்கிற நேரம் அந்த கூட்டு தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுதா, இணையிற ஜாதகம் கூட்டு தொழிலுக்கு கூட இணையிற ஜாதகம் இவங்க ஜாதகத்து கூட சேரும்போது அது வந்து நல்லா உயர்வை தருதா, இல்லை இவங்களை இந்த தொழிலில் வீழ்ச்சி அடைய வைக்குதா, இவங்களுக்கு சுய தொழில் செய்கிற அமைப்பு இருக்கா, இவ்வளோ விஷயத்தையும் நம்ம அதில் பார்க்கணுங்க. பார்த்து தான் கூட்டு தொழிலுக்கு நம்ம ஓகே சொல்லணும். ஓகேங்களா? அப்போ நம்ம அந்த கொடுப்பனையை பார்க்காம எந்த ஒரு சம்பவத்துக்கும் நம்ம வந்து சாதாரணமாக உங்கள் ஜாதகம் யோக ஜாதகம் அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லாமல் அந்த கொடுப்பனையும் இப்போ நடக்கிற தசாபுத்தி அப்படின்றத அவங்க அனுபவிக்கிறத சொல்லுது. அந்த தசாபுத்தி ஒரு பாவத்திலேருந்து நடத்தும். அது வந்து ஜாதகத்தில் நடக்கிறது வந்து ஒரு யோகாதிபதியோட திசை அப்படின்னா அது எல்லா பாவத்துக்கும் யோகத்தை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? ஒரு யோகாதிபதியோட திசை அப்படின்னா எல்லா பாவத்துக்கும் யோகாதிபதியை கொடுத்தாரு. ஒரு பாவத்துக்கு நல்லதை கொடுக்குற ஒரு தசாபுத்தி இன்னொரு பாவத்துக்கு கண்டிப்பாக கெடுதலை கண்டிப்பாக கொடுக்கும். அது எந்த பாவத்துக்கு இப்போ நடக்கிற தசாபுத்தி இவங்க கேட்குற கேள்விக்கு சாதகமான இடத்துல இருந்து பதிலை சொல்லுதா, செய்ய சொல்லுதா அப்படின்னு பார்க்கணுங்க. அப்போ இந்த கூட்டு தொழிலுக்கு அப்படின்னும் போது இப்போ நடக்கிற தசாபுத்தி காலங்கள் வந்து அவங்களுக்கு அந்த தொழிலை சப்போர்ட் பண்ணுதா, அதுக்கு வந்து இவங்க ஜாதகத்தில் அந்த கூட்டு தொழில் செய்கிற யோகம் இருந்தாலும் இப்போ நடக்கிற தசாபுத்தி அதுக்கு சம்மதிக்குதான்னு பார்த்து நம்ம அது போல் வழிகாட்டுறது சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த கூட்டு தொழில் அப்படின்னு ஒருத்தவங்க செய்யணும் அப்படின்னா அதில் வந்து கூட்டு தொழிலுக்கான காரக கிரகம் புதன்ங்க. புதன் தான் கூட்டு தொழிலாக காரக கிரகம். ஏன்னா புதன் வந்து எப்பயுமே அந்த புதனோட லக்கணத்தில் பிறந்தவங்க, மிதுனம் கன்னி லக்கணத்தில் புதன் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பெரும்பாலுமே தனியாகவே போக மாட்டாங்க. ஒரு டீ சாப்பிட்ணுன்றதாலும் கூட ஒரு ஆளை கூட்டுன்னு தான் போவாங்க. அந்த புதன் வந்து தனியாக இருக்காங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், அது வான் மண்டலத்தே வந்து சூரியனுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கும். ஒரு 28 டிகிரிக்குள்ளே தான் அந்த குரு புதன் வந்து சூரியனும் புதனும் அப்படின்னு இருக்கும். அப்போ அதனால தான் கூட்டு தொழில் காரகிரகமாக புதனை வச்சாங்க. இந்த புதனோட லக்கணக்காரங்கள் தனியாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு கூட ஏதாவது ஒரு டீ சாப்பிட்னாலும் வெளியே போனாலும் ஒரு ஆள் துணைக்கு இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. அதனால் அந்த கூட்டு தொழிலுக்கு காரகிரகமாக வந்து புதன் இருக்குது. அதுபோல் பாவம் அப்படின்றது ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் தான் கூட்டு தொழிலுக்கு காரகமான பாவம். அப்போ இந்த புதனும் ஏழாம் பாவமும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம அந்த கூட்டு தொழிலை அவங்கள செய்ய சொல்லணும். ஏழாம் பாவம் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக கூட்டு தொழில் செய்யக்கூடாதுங்க. ஏழாம் பாவம் தான் அது கூட்டாளியை சொல்கிற பாவம். அதனால் ஏழாம் பாவமும் புதனும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே கூட்டு தொழில் செய்யக்கூடாது. அந்த புதன் நல்லா இருக்கும்போது, புதன் சனி சந்திரன் கூட சேர்ந்து இருக்கும்போது கூட்டு தொழில் செய்கிறன்ற எண்ணம் வருங்க. அந்த புதன் சனி அப்படின்றது, அந்த சனின்றது தொழில், சனி சந்திரன் சேர்ந்துருந்தாலே சொந்த தொழில் செய்கிற எண்ணம் வரும். அப்போ புதன் கூட சேர்ந்துருக்கும் போதே அதை கூட்டு தொழிலாக செய்கிற எண்ணம் வரும். இதில் ஏமாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்திருக்கும். தொழிலில் ஏமாறதுக்கான வாய்ப்பு சனி சந்திரன் புதன் இதெல்லாம் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த கூட்டு தொழிலால் ஏமாறுறதுக்கான வாய்ப்பு, ஏமாற்றம் அப்படின்னாலே சனி புதன் சேர்ந்தாலே ஏமாற்றத்துக்கான வாய்ப்பு அதிகம். தொழிலில் ஏமாறுறோம் அப்படின்னா அவர் வந்து சனி புதன் சந்திரன் இருக்கும்போது அந்த தொழில் செஞ்சு அதனால் ஏமாறத்துக்கான வாய்ப்பை அந்த சனி புதன் சந்திரன் கொடுக்கும். அப்போ இந்த கூட்டு தொழிலால் யார் வந்து சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். யாரெல்லாம் கூட்டு தொழில் செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இந்த உதாரண ஜாதகங்கள்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தில் சாதாரணமாகவே வந்து ஒரு பொருளாதாரத்தை குடிக்கிற கிரகம் குருங்க. அந்த குரு இருக்கிற ராசியில் ஆப்போசிட் ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுபோல் சுக்கிரன் இருக்கிற ராசியில் அவங்க ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கிற ராசியில் ஆப்போசிட் ஜாதகத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுபோல் சனி இருக்கிற ராசியில் ராகு கேது இருக்கக்கூடாது. இது போல் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற அந்த பொருளாதாரத்தை குறிக்கிற கிரகம், தொழிலை குறிக்கிற கிரகம், அதுபோல் ஏழாம் அதிபதி கூட்டு தொழிலை குறிக்கிற ஏழாம் அதிபதி ஒரு சூரியனாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஏழாம் அதிபதி மேலே ஆப்போசிட் ஜாதகத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது. அப்போ இந்த அமைப்பெல்லாம் இருக்கும்போது இவங்க கூட்டு தொழிலால் இவங்களை சேர்த்துக்கும் போது, இந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்க இவங்களை சேர்த்துக்கும் போது இதனால் இந்த கூட்டு தொழிலால் இவங்களால ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதே போல் வந்து குறிப்பாக ராகு கேதோட கேது ஒரு ஜாதகத்தில் இருக்கிற அந்த குரு மேலே, சுக்கிரன் மேலே, அப்படி இல்லைன்னா சனி மேலே ஆப்போசிட் ஜாதகத்தில் கேது இருந்தாலே வந்து அவங்க வந்து அந்த இவங்களுடைய வளர்ச்சி அவங்க வர்றதால அந்த கூட்டாளி சேர்றதால தடைப்பட்டு போகும். அதே போல் வந்து பொதுவாகவே வந்து சனி ராகு சனி கேது, குரு ராகு குரு கேது இந்த சேர்க்கை உள்ளவங்க கூட்டு தொழில் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. இது அதனுடைய தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக இவங்களை பெரிய கடனாளி ஆக்கிடும். அதுபோல் ஒருத்தவங்களுக்கு குரு கேது சேர்க்கை இருந்து ஆப்போசிட் ஜாதகத்துலையும் இவங்களுக்கும் ஒரு குரு கேது இருக்குது, ஆப்போசிட் ஜாதகத்துலேயும் ஒரு குரு கேது இருக்குன்னு வச்சுங்க. அப்போ ரெண்டுக்கு பேருமே குரு கேது இருக்கிற ஜாதகத்தை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. இதுவும் வந்து தொழிலால் கடன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அவர் அந்த குரு சுக்கிரன் சனி இது மேலே ராகு கேது இருக்கக்கூடாது. குறிப்பாக கேது இருக்கக்கூடாது. குரு கேது சேர்க்கை ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடாது. சனி ராகு சனி கேது, சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேது, இந்த குரு கேது குரு ராகு குரு கேது இந்த சேர்க்கை உள்ளவங்க பெரும்பாலும் கூட்டு தொழில் செய்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. செஞ்சாலும் வந்து அதனால் வந்து அவங்க கடனாளி ஆயிடுறாங்க. இப்படி தான் இந்த அந்த கூட்டு தொழில் செய்ய முடியாத ஜாதகத்தில் இந்த அமைப்பெல்லாம் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ யாரெல்லாம் வந்து கூட்டு தொழிலால் லாபம் அடைவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குரு இருக்கிற ஜாதகத்தில் ஆப்போசிட் ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அது சிறப்பான அமைப்புங்க. குரு இருக்கிற இடத்துல ஆப்போசிட் ஜாதகத்தில் சனி இருந்தால் சிறப்பு. அதுபோல் சுக்கிரன் இருக்கிற இடத்துல குரு இருந்தாலும் சனி இருந்தாலும் சிறப்பு. அப்புறம் சனி பகவான் இருக்கிற இடத்துல ஆப்போசிட் ஜாதகத்தில் குரு இருந்தாலும் சிறப்பு. ஏழாம் அதிபதி சூரியன் இருக்கிற இடத்துல குரு இருந்தது அப்படின்னாலும் அது வந்து வளர்ச்சியாக இருக்கும். அந்த கூட்டாளியை சேர்த்ததுலேருந்து அவங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும். இப்படி இந்த ஒரு ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் மேலே ஆப்போசிட் ஜாதகத்தில் வளர்ச்சியை கொடுக்குற கிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கூட்டு தொழிலால் அவங்க வளர்ச்சி அடைவாங்க. இது போல் நீங்கள் ஒரு ஜாதகத்தை இணைக்கும் போது அதுக்கான தசாபுத்தியும் அதனுடைய கொடுப்பனையும் எப்படி இருக்குன்னு பார்த்து இணைக்கிற ஜாதகத்தை அந்த கூட்டு தொழில்னு சொன்னாங்க அப்படின்னாலே அந்த இணைக்கிற ஜாதகம் அந்த ஜாதகம் ரெண்டு ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம கூட்டு தொழிலுக்கு ஓகே சொல்லணும். ஒரு ஜாதகத்தில் மட்டும் உங்களுக்கு கூட்டு தொழில் செய்கிற யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லாமல் இணைக்கிற ஜாதகம் அந்த ஜாதகம் இணையும் போது இவங்க நல்லா இருப்பாங்களான்னு பார்த்து நம்ம வழிகாட்டுறது ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்கள்கிட்ட வர்ற ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பு ஆப்போசிட் ஜாதகத்தில் இருக்கிற கிரக அமைப்புகள் சப்போர்ட் பண்ணுதா இல்லை வந்து அதை வந்து கட் பண்ணுதான்னு பார்த்து நீங்கள் சொல்லணும் அவசியம். அப்போ அதுக்கு நடக்கிற தசாபுத்தியும் அந்த அந்த தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுதா, இதெல்லாம் இந்த ரெண்டு ஜாதகமும் கூட்டு தொழிலுக்கு நல்லா இருந்து நடக்கிற தசாபுத்தி ரெண்டு பேருக்கும் சாதகமாக இல்லை அப்படின்னா அது வந்து கூட்டு தொழில் செஞ்சும் புரோஜனம் இருக்காதுங்க. அப்போ எல்லா விதத்துலேயும் இந்த கூட்டு தொழில்னு வந்து நம்மகிட்ட கேட்கும்போது அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கவனிக்கணும். கவனித்து அவங்கள வழி நடத்தலாம். இது போல் எளிமையான பலன் சொல்கிற வீடியோ வந்து நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில் நிறையா வந்து ஆரம்ப நிலையில் ஒரு ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பலன் சொல்ல முடியல அப்படின்றவங்களுக்கு பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோ தனித்தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஒரு திருமணம் தொடர்பாக, தசாபுத்தி பார்க்குறது தொடர்பாக எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த பிடிச்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு புது புது விஷயங்கள் கிடச்சிட்டு இருக்கும். அந்த வகையில் நம்ம வீடியோவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு பதிவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.